புண்ணியம் பண்றதுக்கு, சர்வீஸ் பண்றது, இதெல்லாம் யாருக்காகன்னா உங்களுக்காக. சில பேர் கேட்கலாம், சார் புண்ணியம் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்குமா, இல்லைன்னா வேற வழி இல்லையா? வேற வழி இல்லை. தானமும் தர்மமும் இது ரெண்டும் இருக்கிற இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு மோட்சம் இருக்கும். தியானம் மட்டும் பண்ணா போருமா? போராது. தியானமும் பண்ணும், தானமும் பண்ணும். அது உங்களோட தர்மம், செஞ்சு ஆகணும். நீங்க வேணா ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ, உங்க ஒரு மாசத்துல எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ, உங்க செலவெல்லாம் போயிட்டு, உங்க குடும்பத்தெல்லாம், உங்க குடும்பத்தோட தேவைகள், உங்க பசங்க, உங்க ஃபேமிலி எல்லாரோட தேவைகள்லாம் போயிட்டு எவ்வளவு உங்களுக்கு காசு மிச்சமாகுதோ, எல்லா செலவும் போயிட்டு, எல்லா கமிட்மெண்ட்ஸ், இஎம்ஐ, லோன்ஸ், ஸோ அந்த எக்ஸஸ்ல பாதி சேர்த்து வச்சுக்கோங்க, பாதி தேவைப்படுறவங்களுக்கு தானமா கொடுங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது 10 மடங்கு, 20 மடங்கு, 30 மடங்கு உங்களுக்கு திருப்பி வரும். இதுதான் கிரீன் மணி ஃபார்முலா, லிண்டா குட்மேனோட கிரீன் மணி ஃபார்முலா. ஸோ நீங்க கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு அதிகமா வந்துட்டே இருக்கும்.